கோவையை பொறுத்தவரை ஏராளமான கல்லூரிகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பலர் படிக்கிறாங்க. அதே போல் கம்பெனிகள், தொழிற்சாலைகள் அதிக அளவிலும் இருக்குது. இவற்றில் ஏராளமானோர் வேலை செய்கிறாங்க. இவர்களில் பலர் வெளியூர்களைச் சேர்ந்தவர்கள் ஆவார். எனவே அவர் அறை எடுத்து தங்கிதான் வேலையும் செஞ்சு வராங்க. அப்படிதான் நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த 21 வயது இளம்பெண் தனியார் விடுதியில் தங்கியிருந்திருக்காங்க. காதலனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர் எடுத்த முடிவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கோவையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் அறை எடுத்து தங்கி வேலை செஞ்சு வராங்க. கோவையில் பலர் சரவணம்பட்டி, பீளமேடு பகுதியில் பிஜி எனப்படும் ஹாஸ்டல்களில் தங்கி பணியாற்றுறாங்க. சிலர் தனியார் விடுதிகளிலும் தங்கி பணியாற்றுகிறாங்க. குறிப்பாக பல பெண்கள் வெளியூர்களில் இருந்து வந்து தங்கி பணியாற்றுறாங்க. அப்படி பணியாற்றும் பெண் ஒருவர் காதல் தகராறில் தவறான முடிவும் எடுத்திருக்காங்க. நீலகிரி மாவட்டம் கூடலூரைச் சேர்ந்த 21 வயது இளம்பெண் ஒருவர் கோவை மாநகரில் உள்ள பீளமேடு பகுதியில் தனியார் விடுதியில் தங்கியிருக்காங்க. அங்கு தங்கியிருந்தபடி அருகில் உள்ள தனியார் கம்பெனியில் வேலையும் பார்த்து வந்திருக்காங்க. இளம்பெண் இளைஞர் ஒருவரை காதலித்து வந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் அந்த இளைஞர் இளம்பெண்ணை பார்ப்பதற்கு நேற்று மாலை பீளமேட்டிற்கு வந்தும் இருக்காரு. தொடர்ந்து அந்த இளைஞரும் இளம்பெண்ணும் விடுதியின் முன்பு நின்று பேசியிருந்திருக்காங்க. அப்போது அவர்களுக்குள் தகராறும் ஏற்பட்டிருக்கு. கோபமடைந்த அந்த இளம்பெண் வேகமாக தனியார் விடுதிக்குள்ளே சென்றிருக்காங்க. இதனால் வாலிபரும் அங்கிருந்து சென்றும் இருக்காரு. பிறகு சிறிது நேரத்தில் விரக்தியில் இருந்த இளம்பெண் 4வது மாடிக்கு சென்று அங்கிருந்து கீழே இருக்காங்க. இதில் படுகாயம் அடைந்து உயிருக்கும் போராடி கொண்டிருந்திருக்காங்க. இளம்பெண்ணை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த சம்பவம் குறித்து அறிந்த விரைந்து வந்த போலீசார் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாக இளம்பெண்ணின் காதலனை பிடித்து விசாரிக்க போலீசார் முடிவும் எடுத்திருக்காங்க. இது தொடர்பாக பீளமேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வராங்க. தனியார் விடுதியில் 4வது மாடியிலிருந்து இளம்பெண் குதித்த சம்பவம் கோவை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.